வணக்கம். தென்னிந்திய சினிமா பாக்ஸ் ஆபீஸ் நிலவரங்கள் பத்தின இந்த ஒரு ஆழமான அலசருக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம குறிப்பா ஒரு புது தெலுங்கு படம் little hearts, அதை பத்தி தான் பேச போறோம். அதாவது அது எப்படி ஒரு சின்ன பட்ஜெட்ல ஆரம்பிச்சு ஒரு பெரிய வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருக்கு, அதோட பாக்ஸ் ஆபீஸ் வசூல் என்ன சொல்லுது, சில சமயங்கள்ல இந்த வெற்றிங்கிறது எப்படி காட்டப்படுது, இது எல்லாத்தையும் கொஞ்சம் அலச போறோம். நம்ம கிட்ட இந்த படத்தோட வசூல் புள்ளி விவரங்கள் இருக்கு, அதோட வளர்ச்சி பத்தின சில தகவல்கள், அப்புறம் பொதுவா சில பாக்ஸ் ஆஃபீஸ் உத்திகள் பத்தியும் குறிப்புகள் இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, சிம்பிளா சொல்லணும்னா little hearts படத்தோட இந்த ஆரம்பகட்ட வெற்றிக்கு என்ன காரணம்னு பாக்குறது, அப்புறம் உண்மையிலே ஒரு ஹிட்னா என்ன, சில வெற்றிகள் எப்படி மார்க்கெட் செய்யப்படுது, இதையெல்லாம் மற்ற படங்களோட வசூலோட ஒப்பிட்டு உங்களுக்கு ஒரு தெளிவான சித்திரத்தை கொடுக்கணும். சரி, உள்ளே போகலாமா? முதல்ல little hearts. இந்த படத்தோட ரொம்ப ஆச்சரியமான விஷயம்னு பாத்தீங்கன்னா அதோட பட்ஜெட் வெறும் வெறும் 2.5 கோடி ரூபாய். இன்னைக்கு சினிமாவுல இது ரொம்ப ரொம்ப கம்மியான முதலீடு இல்லையா?
ஆமா, நிச்சயமா. 2.5 கோடினா பெரிய ஸ்டார் படங்களோட ஒரு நாள் ஷூட்டிங் செலவு கூட இருக்காது சில சமயம்.
கரெக்ட். ஆனா வசூல பாருங்க, வெளியான வெறும் 4 நாள்ல உலக அளவுல சுமார் 15 கோடி வசூல் பண்ணிருக்கு. அது மட்டும் இல்ல, 5 நாள்ல இந்தியாவுல மட்டும் கிட்டத்தட்ட 12 கோடி வசூலிச்சிருக்கு.
அதாவது போட்ட முதலீட்டை விட பல மடங்கு லாபம், அதுவும் முதல் வாரத்திலேயே. இது நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா ஆமா, இது பெரிய விஷயம்.
அது மட்டும் இல்லாம நடிகர் நானி கூட இந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப மனசார பாராட்டியிருக்காருன்னு ஒரு செய்தி.
ஓஹோ,
ஒரு பெரிய பிரபலமான நடிகர் இப்படி ஒரு சின்ன படத்தை பாராட்டும்போது அது நிச்சயம் படத்துக்கு கூடுதல் கவனத்தை கொடுக்கும், ஒரு அங்கீகாரம் மாதிரி தானே.
நிச்சயமா அது ஒரு நல்ல புஷ் கொடுக்கும். படத்தை பத்தி தெரியாதவங்களுக்கும் தெரிய வரும். ஆமா. அப்புறம் இந்த படத்தோட உண்மையான வரவேற்புக்கு இன்னொரு நல்ல உதாரணம் இருக்கு பாருங்க. சென்னை செங்கல்பட்டு பகுதிகளில் வெள்ளிக்கிழமை வெறும் 4 காட்சிகள்ல தான் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
வெறும் 4 ஷோவா? சரி.
ஆனா மக்கள் மத்தியில நல்ல பேர் வர வர இப்போ 5வது நாள்ல பாத்தீங்கன்னா 20 காட்சிகளை அதிகரிச்சிருக்கு.
அடேப்பா, 4ல இருந்து 20ஆ?
ஆமா, இது ஏதோ விளம்பரத்துக்காக நடந்த மாதிரி தெரியல. உண்மையிலே படம் நல்லா இருக்குன்னு மக்கள் பேசிக்கிறதுனால தியேட்டர்கள் ஷோவை அதிகப்படுத்துற மாதிரி இருக்கு.
இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், நீங்க சொல்ற இந்த வளர்ச்சி முறைதான். அதாவது 2.5 கோடி ரூபாய் பட்ஜெட்டுக்கு 15 கோடி ரூபாய் உலகளாவிய வசூல்ங்கிறது அந்த முதலீட்டின் மீதான வருவாய், அதாவது ROI, அது மிக மிக அதிகம்னு காட்டுது. இது தயாரிப்பாளருக்கும் சரி விநியோகஸ்தருக்கும் சரி பெரிய லாபம். ஆனா அதையும் தாண்டி நீங்க சொன்ன மாதிரி 4 காட்சிகள்ல இருந்து 20 காட்சிகளுக்கு வளர்றதுங்கிறது ரொம்ப முக்கியமானது.
இது வெறும் மார்க்கெட்டிங் புஷ்ஷால மட்டும் வர்றதில்ல. படம் பார்த்தவங்க சொல்ற நல்ல வார்த்தைகள் இருக்கு இல்லையா, வேர்ட் ஆஃப் மவுத், அது மூலமா படத்துக்கு ஒரு உண்மையான தேவை, அதாவது டிமாண்ட் உருவாகி இருக்குங்கிறத காட்டுது.
அப்போ தியேட்டர் ஓனர்ஸே முன் வராங்க.
ஆமா, தியேட்டர் உரிமையாளர்களும் படம் ஓடுன்னு நம்பி அதிக காட்சிகள் ஒதுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு இயல்பான ஆரோக்கியமான வளர்ச்சி.
இந்த ROI பத்தி சொன்னீங்க. 2.5 கோடிக்கு 15 கோடினா கிட்டத்தட்ட 6 மடங்கு வருமானம். அடேங்கப்பா, இது சின்ன படங்களுக்கு எவ்ளோ பெரிய உத்வேகத்தை கொடுக்கும்.
நிச்சயமா.
ஆனா இந்த மாதிரி ஆர்கானிக்கா, அதாவது மக்கள் ஆதரவோடு ஒரு படம் வளர்றது இப்போதெல்லாம் அடிக்கடி நடக்குதா, இல்ல little hearts ஒரு விதிவிலக்கா? இது நல்ல கேள்வி. பாத்தீங்களா, பெரிய ஸ்டார் படங்கள் மாதிரி முதல் நாளே பிரம்மாண்ட ஓப்பனிங் இல்லாம இந்த மாதிரி மெதுவா ஆரம்பிச்சு நல்ல விமர்சனங்கள், மக்கள் பேச்சால வேகம் பிடிக்கிற படங்கள் அப்பப்போ வருது, வராம இல்ல. ஆனா little hearts அளவுக்கு வேகமா முதல் வாரத்திலே இவ்ளோ வளர்ச்சி காட்டுறது அது கொஞ்சம் அரிதுதான்.
ஓஹோ.
இதுக்கு படத்தோட உள்ளடக்கம், அந்த கதை, அது பார்வையாளர்களை கவர்ந்திருக்குங்கிறது ஒரு முக்கிய காரணம். குறைஞ்ச பட்ஜெட்ல நல்ல கதைய சொன்னா மக்கள் ஆதரிக்க தயாரா இருக்காங்கங்கிறது இது மறுபடியும் காட்டுது.
அப்போ ஒரு படத்தோட வெற்றிங்கிறத அதோட வசூல் தொகையை வச்சு பார்க்கலாம், அது சம்பாதிச்ச லாபம், இந்த மாதிரி காட்சிகள் அதிகரிப்பு, இதெல்லாம் வச்சு நம்ம மதிப்பிடலாம். ஆனா எல்லா சமயத்திலையும் ஹிட்டுன்னு சொல்லப்படுற படங்கள் இந்த மாதிரி இயல்பான வளர்ச்சியை பெறுதா?
அதுதான் சந்தேகம்.
நமக்கு கிடைச்ச தகவல்கள்ல நிஜமான ஹிட்டுனா என்னங்கிறத பத்தி ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கு பாருங்க.
ஆமா, என்ன சொல்லுது அது?
அது என்ன சொல்லுதுன்னா, ஒரு படம் நிஜமான ஹிட்டுனா அது ரிலீஸ் ஆன பெரும்பாலான தேட்டர்கள்ல ஒரு சராசரியான பார்வையாளர் கூட்டம், அதாவது ஆக்குபென்சி, அது தொடர்ந்து இருக்கணும்னு சொல்லுது. ஒரு சில இடங்கள்ல மட்டும் ஹவுஸ்ஃபுல் போர்டு மாட்டிட்டு மற்ற இடங்கள்ல கூட்டம் இல்லாம இருந்தா அது முழுமையான வெற்றி இல்லைங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்கு.
சரிதான், பரவலா இருக்கணும்.
இதுக்கு நேர்மாறா இப்போ ஒரு புதுவிதமான ஸ்ட்ராட்டஜி பத்தியும் அந்த குறிப்புகள் பேசுது.
சொல்லுங்க.
சில படங்கள், குறிப்பா சின்ன பட்ஜெட் அல்லது பெரிய எதிர்பார்ப்பு இல்லாத படங்கள், அவங்க என்ன பண்றாங்களாம், சில குறிப்பிட்ட, அதுவும் சின்ன ஊர்கள்ல இருக்கிற சில தேட்டர்கள்ல மட்டும் மொத்தமா டிக்கெட்களை விநியோகஸ்தர்களே வாங்கிடுறாங்களாம்.
அப்படியா?
ஆமா, அப்படி செஞ்சு அந்த குறிப்பிட்ட காட்சிகள் மட்டும் ஹவுஸ்ஃபுல்லான மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி அதையே பெரிய ஹிட்டுன்னு சோஷியல் மீடியாவையும் மத்த மீடியாலையும் பரப்புறதா சொல்லப்படுது. இதுதான் விஷயத்தை இன்னும் சுவாரஸ்யமாக்குறது.
ஓ, இந்த ஸ்ட்ராட்டஜி பத்தி சில காலமாகவே இண்டஸ்ட்ரியில பேச்சு இருக்கு. இது உண்மைதான். இதோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க படத்தை பத்தி ஒரு பாசிட்டிவ் பர்செப்ஷன், அதாவது ஒரு நேர்மறையான பிம்பத்தை உருவாக்குறது தான். படம் சூப்பரா ஓடுது, எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு ஒரு செய்தி பரவினா அதை நம்பி இன்னும் நிறைய பேர் தியேட்டருக்கு வருவாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்புல இதை செய்ய வாய்ப்பு இருக்கு. இது ஒரு விதமான மார்க்கெட்டிங் உத்தி தான். ஆனா இதுக்கும் little hearts படத்தோட வளர்ச்சிக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
ஆமா, எப்படி?
little hearts விஷயத்துல பாருங்க, சென்னை மாதிரி ஒரு பெரிய நகரத்துல 4 ஷோஸ்ல ஆரம்பிச்சு 20 ஷோவா வளர்ந்திருக்கு. இது உண்மையான மக்கள் ஆதரவால தியேட்டர்களே முன் வந்து அதிகப்படுத்துறது. ஆனா அந்த ஸ்ட்ராட்டஜில யாருக்கும் தெரியாத ஒரு சின்ன ஊர்ல ஒரு சின்ன தியேட்டர்ல ஒரு ஷோவை மட்டும் செயற்கையா ஹவுஸ்ஃபுல் ஆக்கிட்டு அதை வச்சு ஒட்டுமொத்த படமும் ஹிட்டுன்னு சொல்றது.
ஓஹோ.
இது பார்வையாளர்களை ஒரு வகையில தப்பா வழி நடத்துற மாதிரி ஆகிடும் இல்லையா?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். அதாவது உண்மையான வெற்றிங்கிறது பரவலா இயல்பா நடக்கணும். இதுவோ செயற்கையா ஒரு வெற்றியை டிசைன் பண்ற முயற்சி மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
ஆனா இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும்? ஒரு படம் உண்மையிலேயே நல்லா இல்லைன்னா இந்த மாதிரி செயற்கை ஹைப் மட்டும் வச்சு ஓட்டிட முடியுமா? பார்வையாளர்கள் இதை சீக்கிரமே கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா?
நிச்சயமா கண்டுபிடிச்சிடுவாங்க, அதுல சந்தேகமே இல்ல. முதல் நாள் முதல் ஷோவுக்கு ஒரு தாக்கத்தை இது ஏற்படுத்தலாம். சரி, ஒரு ஆரம்ப கட்ட ஆர்வத்தை தூண்டலாம். ஆனா படம் நல்லா இல்லைன்னு தெரிஞ்சா அடுத்த நாளே வசூல் குறைஞ்சிடும். மக்கள்கிட்ட இருந்து நெகட்டிவ் விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிரும்.
அப்ப போச்சு.
ஆமா, அப்போ இந்த ஹவுஸ்ஃபுல் போர்டு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் சுத்தமா வேலைக்கு ஆகாது. நீண்ட காலத்துல பாத்தீங்கன்னா படத்தோட தரம் தான் அதோட வெற்றியே தீர்மானிக்கும். ஆனா என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி உத்திகள் பாக்ஸ் ஆபீஸ் நம்பர்களோட நம்பகத்தன்மை மேல ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது.
அது உண்மைதான்.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புகிறது. நீங்க, அதாவது நம்ம லிஸ்னர்ஸ், நீங்க ஒரு படம் பார்க்கலாமா வேண்டாமான்னு முடிவெடுக்கும் போது அந்த படம் ஹிட் அல்லது ஹவுஸ்ஃபுல்னு வர செய்திகள் உங்களை எந்த அளவுக்கு பாதிக்குது? இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிகள் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு பாக்ஸ் ஆபீஸ் ரிப்போர்ட்களை நீங்க எப்படி அணுகுவீங்க? இது உங்களோட பார்வையை மாற்றுமா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய விஷயம் இது. சரி, இப்போ கொஞ்சம் பெரிய சித்திரத்தை பார்க்கலாமாங்க. மற்ற சில படங்களோட வசூல் விவரங்களும் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை லிட்டில் ஹார்ட்ஸோட ஒப்பிட்டு பார்க்கலாம்.
ஓகே.
முதல்ல 5 நாள் வசூல் நிலவரம். இது தோராயமான கணக்கு தான். little hearts இந்தியாவுல மட்டும் சுமார் 12 கோடி ரூபாய். அடுத்து madarasi, இது தமிழில மட்டும் சுமார் 48 கோடி கிராஸ் வசூல்.
ஓ, 48 கோடியா தமிழ்ல மட்டும்? சரி.
ஆமா. அப்புறம் gandhi kannadiன்னு ஒரு படம், அது சுமார் 1.5 கோடி ரூபாய்.
ரொம்ப கம்மியா இருக்கே.
ஆமா, இதுல கிராஸ் வசூல்னு சொல்றது மொத்த டிக்கெட் விற்பனை தொகை. இதுல இருந்து தியேட்டர் வாடகை, விநியோகஸ்தர் பங்கெல்லாம் கழிச்ச பிறகு வர்றது தான் ஷேர். இங்க madarasiக்கு கொடுத்திருக்கிறது கிராஸ் வசூல்.
சரி, புரியுது.
இது தவிர lokha அப்படிங்கிற இன்னொரு படம், அது 13 நாள்ல எல்லா மொழிகளையும் சேர்த்து தோராயமா 93 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கிற தகவலும் இருக்கு.
ஓஹோ, 93 கோடி 13 நாள்ல. சரி, இது ஒரு பெரிய சித்திரத்துடன் இணைத்து பார்த்தால் இந்த எண்கள் நமக்கு பல விஷயங்களை உணர்த்துது. முதல்ல little hearts அதோட பட்ஜெட்டுக்கு மிகப்பெரிய வெற்றிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அதுல சந்தேகமே இல்ல.
ஆமா.
ஆனா அதே 5 நாள்ல தமிழ்நாட்டுல மட்டும் madarasi 48 கோடி வசூலிச்சிருக்கு. இது little hearts ஓட மொத்த இந்திய வசூலை விட 4 மடங்கு அதிகம்.
ஆமா இல்லையா? பெரிய வித்தியாசம்.
அதே சமயம் gandhi kannadi ரொம்ப குறைவா வெறும் 1.5 கோடி தான் வசூலிச்சிருக்கு.
இந்த பெரிய வித்தியாசங்களுக்கு என்ன காரணம்? பல காரணங்கள் இருக்கு.
படத்தோட பட்ஜெட் ஒரு முக்கிய காரணம். நீங்க சொன்ன மாதிரி madarasi ஒரு பெரிய பட்ஜெட் படமா இருக்கலாம், பெரிய நட்சத்திரங்கள் நடிச்சிருக்கலாம். அதனால முதல் சில நாட்கள்ல இவ்வளோ பெரிய வசூல் சாத்தியமாயிருக்கு.
இருக்கலாம்.
little hearts சின்ன படம், அதனால மெதுவா ஆரம்பிச்சு வளர்ந்துருக்கு. gandhi kannadi படத்துக்கு ஒருவேளை குறைவான ப்ரொமோஷன் இருந்திருக்கலாம், இல்ல பார்வையாளர்கள்கிட்ட பெரிய ஈர்ப்பு இல்லாம இருந்திருக்கலாம். சொல்ல முடியாது.
சரி.
அப்புறம் lokha, அதோட 93 கோடி வசூல், அதுவும் 13 நாள்ல. இது பல மொழிகள்ல வெளியான படமா இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அதான் எல்லா மொழிகள்லயும் சேர்த்துன்னு சொன்னோம். ஒரு படம் பல மொழிகள்ல வெளியாகி பரவலான ஆடியன்ஸை சென்றடையும் போது இந்த மாதிரி பெரிய வசூல் சாத்தியம். இது இப்போதைய பேன் இந்தியா ட்ரெண்டோட விளைவா இருக்கலாம்.
அப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, வெறும் வசூல் தொகையை மட்டும் வச்சு ஒரு படத்தை எடை போட முடியாதுன்னு புரியுது.
கரெக்ட்.
மெட்ராசி படத்தோட 48 கோடி வசூல் பெருசுதான். ஆனா அதோட பட்ஜெட் என்னன்னு தெரியாம அது லாபமா நஷ்டமான்னு நாம சொல்ல முடியாது.
நிச்சயமா.
ஆனா little hearts விஷயத்துல 2.5 கோடி பட்ஜெட்ல 12 கோடி இந்தியா வசூல் 5 நாள்லங்கிறது தெளிவான மிகப்பெரிய லாபம். அதனால வெற்றிங்கிறது வெறும் வசூல் தொகையில மட்டும் இல்ல, அது பட்ஜெட்டோட எந்த அளவுக்கு சம்பந்தப்பட்டிருக்கு, அது எப்படிப்பட்ட வளர்ச்சியை காட்டுதுங்கிறதையும் பொறுத்துது.
மிகச்சரியா சொன்னீங்க. ஒவ்வொரு படத்தோட வெற்றியையும் அதோட சூழலுக்குள்ள வச்சுதான் பார்க்கணும். Context is key. Budget, நட்சத்திர மதிப்பு, வெளியான திரைகள், மார்க்கெட்டிங், படத்தோட மொழி, முக்கியமா படத்தோட உள்ளடக்கம், கதை, இது எல்லாமே வசூல பாதிக்கும். லிட்டில் ஹார்ட்ஸோட வெற்றி என்ன சொல்லுதுன்னா, பெரிய பட்ஜெட், பெரிய ஸ்டார்ஸ் இல்லாமலும் நல்ல கதையும் சரியான மார்க்கெட்டிங்கும் இருந்தா ஜெயிக்க முடியும்னு காட்டுது. அதே சமயம் madarasi மாதிரி படங்கள் நட்சத்திர பலத்தால பெரிய ஓப்பனிங் எடுக்க முடியும்னு காட்டுது.
ஆமாம்.
lokha அது பல மொழி வெளியீட்டோட சக்திய காட்டுது. gandhi kannadi மாதிரி படங்கள் சில சமயம் சரியான வரவேற்பு கிடைக்காம போகவும் வாய்ப்பு இருக்கு. இதுதான் பாக்ஸ் ஆபீஸோட யதார்த்தம்.
அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது? இந்த அலசல்ல நாம சில முக்கியமான விஷயங்களை பார்த்திருக்கோம். ஒன்னு, little hearts படம் தன்னோட மிக குறைஞ்ச பட்ஜெட்டை தாண்டி முதல் வாரத்திலேயே பல மடங்கு லாபம் பார்த்து உண்மையான மக்கள் ஆதரவோட காட்சிகளை அதிகரிச்சு ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை பதிவு செஞ்சிருக்கு.
ஆமா.
அதே நேரம் நிஜமான ஹிட்னா என்னங்கிற விவாதத்தையும் பார்த்தோம். சில சமயங்கள்ல வெற்றியை மிகப்படுத்தி காட்ட பயன்படுற சில ஸ்ட்ராட்டஜிகள் பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அந்த ஹவுஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜி.
ஆமா, கடைசியா வெவ்வேறு படங்களோட வசூல் எண்களை ஒப்பிட்டு அந்த எண்களுக்கு பின்னாடி இருக்கிற பட்ஜெட், நட்சத்திர மதிப்பு, மொழி போன்ற காரணிகளை புரிஞ்சுக்கிட்டோம். வெற்றிங்கிறது பல பரிமாணங்களை கொண்டதுங்கிறது தெளிவா தெரியுது.
ஆமா. இப்போ நாம பேசின விஷயங்களை வச்சு நீங்க நம்ம லிஸ்னர்ஸ் யோசிக்கிறதுக்காக ஒரு இறுதி சிந்தனை. பாக்ஸ் ஆபீஸ் எண்கள், ஹிட் ரிப்போர்ட்கள், இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு படத்தை நீங்க பார்க்கலாமா வேண்டாமாங்கிற உங்க முடிவை எந்த அளவுக்கு தீர்மானிக்குது?
நல்ல கேள்வி.
இதுனும் பாக்குறோம். அப்போ ஒரு சராசரி சினிமா ரசிகரா நீங்க எதை நம்புவீங்க? படத்தோட தரத்தை மட்டுமே நம்புவீங்களா, இல்ல இந்த பாக்ஸ் ஆபீஸ் விளையாட்டுல உங்க பங்கு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதாவது நீங்க கொடுக்கற கவனம், நீங்க ஒரு படத்துக்கு கொடுக்கற முக்கியத்துவம், அது இந்த மாதிரி மார்க்கெட்டிங் உத்திகளை இன்னும் ஊக்குவிக்குமா, இல்ல நல்ல சினிமாவுக்கான தேடலை அதை அதிகரிக்குமா? யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா ஆழமா யோசிக்க வேண்டிய கேள்வி இது. இந்த விரிவான அலசலில் எங்களோடு இணைந்திருந்த உங்களுக்கு எங்களுடைய நன்றி. அடுத்த கலந்துரையாடலில் சந்திப்போம்.